வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு கவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநேக்கன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டே கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வடக்கு மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டிருக்காங்க லேண்ட் பஞ்சாயத்தை போடுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழேக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க் யூ